கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
ஆனாலும் போயும் போயும் பொண்ணுகிட்ட அடி வாங்கியிருக்காரு நம்மளுக்கு. ரீனா கிட்ட அடி வாங்கியிருக்காரு.
யாரு?
நீதான்.
வேற யாரு? நான் தான்.
ஆமா, போய் பாரு.
ஏதோ ஒரு மேட்ச் அப்படிதான்டா வரும், அதுக்காக என்னடா பண்ண?
எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
அடி வாங்குறத போய் அது பேர்லாம் சொல்ற, அவன் மனசு கஷ்டமா இருக்குல்ல. அப்படியே உடனே நான் வேணும்னு கேட்பேன், இது என்னடா பொண்ணுகிட்ட அடி வாங்கின பொண்ணு பேர் என்ன சொன்னானே, என்ன பேரு?
ப்ரோ ரிப்போர்ட்ல போ ப்ரோ, ஒரு பேர் இருக்கும், என்ன பேர் சொல்லு.
தெரியலையே என்ன பேரு.
ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப்ல போட்டு விடு ப்ரோ, நான் படிச்சு சொல்றேன் ப்ரோ.
இல்ல படிக்க தெரியாது எனக்கு.
அடங்கப்பா,
போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல போடு ப்ரோ.
எடுக்க தெரியாது
எனக்கு தெரியும் ப்ரோ, ஆனா அந்த பேரு ரீனா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
போட்டு போட்டு போட்டு.
எத்தனை பேர் வந்தாங்க? ஆமா இல்ல
வந்துகிட்டே இருந்தாங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
வந்துகிட்டே இருந்தாங்க.
அதெல்லாம் வேணாம்டா, அதெல்லாம் வேணாம்.
நீ அவனை தூக்க போன, அதனால முட்டு கொடுக்க தான் செய்வான் அவன்.
மண்டைய வச்சு அண்டா குடு.
ரீனா கிட்ட அடி வாங்கி செத்தல. அவன் சொன்ன ஸ்பெல்லிங்லாம் கரெக்டா இருக்காடா?
முன்னூறு. அதுக்கு அடுத்தும் இருக்கு REENA, ரெண்டு வாட்டி ரீனான்னு இருக்கும். இப்ப கரெக்டா இருக்கா ப்ரோ?
சரி, ஒண்ணும் இல்ல, அந்த கில்ஃபீல்ட ரெக்கார்ட்ல கில்ஃபீல்ட மட்டும் ஸ்பெசிஃபிக்கா எடுத்து போடுறான். அது இல்ல
அவ்வளவு என்ன
இல்ல, ஏன்டா டேய் நீ சொல்லலாம் எங்களுக்கு தெரியாதா?
சமாதானமா பேசியிருந்தா சமாதானமா முடிச்சிருக்கலாம். இது வந்து பஞ்சாயத்து ஆகி போச்சு. அதனால இது வந்து பஞ்சாயத்து, அதனால இனி வந்து பொது இடத்துக்கு கொண்டு வந்துதான் ஆகணும். அதனால நாளைக்கு பஞ்சாயத்து வந்து YouTube ல தான் முடிச்சு வைக்க போறோம். நீ பாத்துக்க போற, ஊரே பார்க்கும், நீ மட்டும் பார்க்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
பேரு மாத்தி தலைமுறை ஆயிடுச்சு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
3x வேணுமா? ட்ராப் பண்றேன்.
இப்ப 3x குத்து நீ வந்து எங்களை இது பண்ணலாம் பாக்குறியா?
இல்ல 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 இல்ல, இருக்கட்டும். நான் மார்க்கே பண்ணல, டெலிட் பண்ணிடுறேன்.
அம்மா, சிரிச்சு சிரிச்சு புண்ணா போதும்.
பாத்தியா, நைஸா டக்குன்னு 3x குத்து கரெக்ட் பண்ண பார்த்தான். டேய்.
பொண்ணா உங்க நீனா பொண்ணா உங்களை கரெக்ட் பண்ணி.
ஆமா.
என்ன பண்றது?
ஆமா, நீ தான்ப்பா பொண்ணா அடி வாங்குவ, என்கிட்ட அடி வாங்குவ.
ஓ, அடி வாங்குற மாதிரி கரெக்ட் பண்றாரா? ஓகே ஓகே, அப்படி ஒரு ட்ரிக்கு.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அடி வாங்கி அடி வாங்கி கரெக்ட் பண்ணுவான்.
நில்றே, எனக்கு ஒரு காலம் வரும்டா.
வரும், ஆனா வராது.